நேற்று எங்கடி போன? கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஃபோனை பார்த்துட்டு இருக்க. நேற்று எங்கே போன?
காலேஜ் தான் போனேன்.
காலேஜ் முடிச்சுட்டு எங்கே போன?
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்ல.
தாய் மாமண்டி.
காலேஜ் முடிச்சுட்டு எங்க போவாங்க? கம்பைன் ஸ்டடி தான் போனேன்.
காஃபி ஷாப்லேயே கம்பெனி ஸ்டடி.
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்ல.
அப்பாட்ட சொல்லி தோலை உளிக்க சொல்கிறேன் பாரு.
இந்த தாய் மாமோட ஒரே தொல்லையா இருக்குடி.
ஏன் இப்ப என்ன பண்ணாரு?
எப்ப பார்த்தாலும் என் பின்னாடியே வந்து நோட் விடுறதே வேலையா வச்சிருக்காரு.
அதான் இருந்தாலும் 45 வயசு ஆகியும் கல்யாணம் ஆகாம இருக்கிறாரு. உன் பின்னாடி சுத்தின நேரத்துக்கு இப்ப வேற ஏதாவது பொண்ணு பின்னாடி சுத்தி இருந்தா கூட இந்த நேரத்துக்கு கல்யாணம் ஆகி செட்டில் ஆகி உன் வயசுல ஒரு பிள்ளையே இருந்திருக்கும்.
அக்கா அக்கா, உன் பொண்ணு பண்ண வேலையை பார்த்தியாக்கா?
ஏன் என்னாச்சு?
காலேஜ் முடிச்சதும் காஃபி ஷாப்பில் போய் ஒரு பையனோட அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கா.
அவ ஃப்ரெண்ட்ஸுங்களோட நான் டவுட் கேட்டுட்டு இருப்பா, அதெல்லாம் தப்பா நினைக்கக்கூடாது.
என்னக்கா இப்படி இருக்கா?
தம்பி, நீ வந்து அந்த காலம், இது இந்த காலம் மாடர்ன். அவெல்லாம் அந்த மாதிரி கிடையாது.
கண்டிச்சு வளருக்கா.
என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியும்.
அசால்ட்டா இருக்காதுக்கா, பொண்ணை கவனமாக வளர்க்கணும்க்கா.
என் பொண்ணை வளர்க்க எனக்கு தெரியும்பா.
இந்தம்மா, நீ உள்ள போய் படி.
ஏன் அவன் ஏன் உள்ள போனோம்? அவ என் பொண்ணு, இது என் வீடு. அவ இங்கதான் உட்காந்து வேலை செய்வா. உங்களுக்கு என்ன விஷயம் சொல்லுங்க.
நேத்து உன் பொண்ணு என்ன காரியம் பண்ணிருக்கா தெரியுமா?
என்ன பண்ணா?
காபி ஷாப்ல என் கூட உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கா.
இதுதான் மேட்ரா? இதுக்காக அவ்வளவு பதட்டமா அங்க வந்து ஓடி வந்தீங்க. இது ஏன் போன்ல சொல்லிருக்கலாமே.
ஊரே பேசிக்கிட்டு இருக்கு, எவ்வளவு முக்கியமான விஷயம்ட்டு நான் ஓடி வந்து சொன்னா, உன் பொண்ணு நல்லதுக்கு தானே நான் சொல்ல வந்தேன்.
எங்க நல்லதை பத்தி எங்களுக்கு தெரியும்.
உங்க நல்லதுக்கு சொல்ல வந்தா என்னையே விரட்டுறீங்க.
உங்களெல்லாம் விரட்டல. உட்காருங்க, காஃபி போட்டு தரேன், குடிச்சிட்டு ரிலாக்ஸா போங்க.
உங்க காஃபி வேணா ஒண்ணும் வேணாம், மனுஷன் சாப்பிட வேணாம் காஃபிய.
போங்க, ஒரு காஃபி மிச்சம்.